ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவ கிரகங்களின் துணையோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த அருமையான பதிவு என்ன அப்படின்னா, குரு பகவான் வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறார். என்ன அப்படின்னா, இது வரைக்கும் கடகராசியில் அதிசாரமாக வந்தவர் அந்த கடகராசியிலேயே வக்கரம் அடைஞ்சார். வக்கரம் அடைஞ்சு அப்படியே இப்போ மிதுன ராசிக்கு வரப்போகிறார். அதுவும் எப்படி வக்கரகதியிலே தான் வரார், முழு பலத்தோடலாம் வரல, அப்படியே வக்கரகதியிலேயே மிதுன ராசிக்கு வரப்போகிறாரு. எந்தெந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், அதாவது மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நெக்ஸ்ட் இயர் அது வரைக்கும் இந்த மிதுன ராசியில் வக்கரகதியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த குரு பகவான் அப்படின்னாலே சுப கிரகம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுபக்கிரகம் ஒரு வக்கரகதியில் இருக்கிறது சுமாரான பலன்கள் தான். சில பேருக்கு சில நல்லதை பண்ணுவார், சில பேருக்கு சில இடைஞ்சல்களை கொடுப்பார், பாடத்தை கொடுப்பார். ஏன்னா குருனாலே ஆசிரியர் கண்டிப்பாக சின்ன சின்ன தண்டனைகள் தான் கொடுப்பார், அதை தவிர பெரிய அளவில் பெரிய தண்டனைகள்லாம் கொடுக்க மாட்டார். பாடத்தை கற்றுக்கணும், அவ்வளோதான். எல்லா ஜீவராசிகளும் பாடத்தை கற்றுக்கணும். அந்த வகையில் இந்த குரு பகவான் வக்ரகதியில் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மிதுன ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின் படி மூணாவது ராசி. அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் வக்கரமடைந்து தன்னுடைய சுப பார்வையை எங்கெங்கெல்லாம் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியில் விழறது ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை தனுசு ராசியில், கும்பராசியில் ஒன்பதாம் பார்வை. ஏற்கனவே கும்பராசியில் ராகு பகவான் இருக்கார். இந்த ராகு பகவான் நிறைய கொஞ்சம் குழப்பத்தையும் ஒரு யோகத்தையும் ஒரு பிரம்மாண்டத்தையும் கற்பனையையும் கொடுத்துட்டுருக்கார். அந்த வகையில் அந்த ராகு பகவான் மேலே குரு பகவானோட பார்வை விழறது ரொம்ப அற்புதம். எடுக்கிற காரியங்கள்லாம் சில பேருக்கு சிறப்பாக அமையும். அந்த வகையில் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி துலாம், தனுசு, கும்பம் இந்த மூணு ராசியும் பார்க்கறதுனால இந்த மூணு ராசியும் புனிதம் அடைகிறது. ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்க போகிறது. அந்த வகையில் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. அதேமாரி இந்த பதிவு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவுகள் இப்போ நாங்கள் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்னும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பரிகாரங்களை செய்கிறதுனால ஒரு நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
அந்த வகையில் இந்த மிதுன ராசியில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கடக ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது குரு பகவானின் வக்ர. ஏற்கனவே வக்கரத்தில் தானே இருக்கார் சுவாமி, கண்டிப்பாக அதிசாரமாக கடகராசிக்கு போய் கொஞ்ச நாள்லேயே வக்கரம் அடைஞ்சிடுறார் அங்கேயே. அதுக்கப்புறம் அப்படியே வக்கரமாகவே பின்னாக்கி வருகிறார். அந்த பின்னோக்கி வரக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது பகைருண ரோகாதிபதி பாக்யாதிபதி ஆறு ஒன்பது குடையவர். இந்த ஒன்பது குடையவர் வேலையை நிறைய செய்வர். அதேமாரி ஆறாம் இடத்துக்கு உண்டான வேலைகளையும் நிறைய செய்வர். ஏகப்பட்ட வேலைகளை வச்சு செய்வர். ஏன்னா பகைருண ரோகாதிபதி உடல் ஆரோக்கியத்தில் கை வைப்பார், கடன்களில் கை வைப்பார், உடல் ஆரோக்கியத்தில் கை வைப்பார். இப்படியே வரிசையாக ஒன்று ஒன்றா வச்சா முடிஞ்சு போச்சு கதை. கரெக்டாக? அதான் இந்த கடகராசிக்காரர்கள் பெரிய அளவில் வெளியில் வர முடியல. ஆனால் ஜொலித்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட்டு தான் இருக்குது இன்னமும். அஷ்டமராசி விட்டு சனி பகவான்லாம் விலகியாச்சு. ஆனால் அடுத்தது யார்? ராகு வந்து உட்காந்துட்டார். யாராவது ஒருத்தர் போனால் ஒருத்தர், தலைவலி போனால் திருகுவலி. அப்போ இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பகிரண ரோகாதிபதி பாக்யாதிபதி எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் வக்கரகதியில் இருக்கார். பன்னிரெண்டாம் இடத்துல வக்கரகதி, அயன சயன போகஸ்தானம். தூக்கம் வந்து ஓரளவுக்கு இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் இருக்கும். அதுமாதிரி எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி இந்த சில பேருக்கு இந்த செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடு அதிகமாகும். கண்ணாபின்னான்னு செலவு பண்ணியிருந்தேள், அதெல்லாம் இப்போ கொஞ்சம் உங்கள் கண்ட்ரோலுக்கு வரும். இதெல்லாம் பண்ணால் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வரும். ஏன்னா கையில் டப்பு இருந்தால் தானே செலவு பண்ண முடியும். எல்லா காசையும் செலவு பண்ணிட்டா அப்புறம் என்ன இருக்குது? அதனால் இந்த கையில் இருக்கிற காசெல்லாம் கரையிற வரைக்கும் செலவு பண்ணிட்டு இருப்பீர்கள். கையில் காசு செலவாயிடுச்சுன்னா கையில் காசு இல்லை காசு இல்லைன்னு புலம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அது எல்லாருக்கும் உண்டு, உங்களுக்கு அதிகமாகவே உண்டு. அந்த வகையில் விரயஸ்தானத்தில் வக்கரகதியில் அடைகிறார் அப்படிங்கும்போதே இந்த வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டம் கொஞ்சம் இழுபறியாகும். என்ன உங்களுக்கு டக்குன்னு அந்த இது கிடைக்காது. பில்டர் என்ன சொல்லுவான், எல்லாம் முடிச்சிட்டேன் சுவாமி, ஏதோ ஒரு அடுத்த மாதம் கொடுத்துட்றேன் அப்படிமா, அடுத்த மாதம் அடுத்த மாதம் அடுத்த மாதம்னு இழுப்பான், கொடுக்க மாட்டான். கேட்டால் அது இல்லை, இது பண்ணிட்டுருக்கேன், அது பண்ணிட்டுருக்கேன், இது பண்ணிட்டுருக்கேன், அதுவே உங்களுக்கு டென்ஷன் ஆகும். அப்போது இந்த விரயஸ்தானத்தில் வக்கரகதியில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லது.
பார்வை என்ன, ஐந்தாம் பார்வையாக அவங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. அற்புதம். எப்பவுமே சுகஸ்தானத்தை ஒரு சுபகிரகம் பார்த்தாலே வெற்றி. சொத்து சுகம் உண்டாகும் அப்படின்னாலும் அந்த ஸ்தான பலம் இல்லைங்கிறதுனால கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி. ஆனால் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அதுமாதிரி வெளி வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், அதுமாதிரி ஆன்மீக பயணம், இதெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். பயணங்கள் நல்லபடியாக இருக்கும். திடீர்னு எதிர்பாராமல் ஒரு பயணத்தை போடுவீங்க, டக்குன்னு குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துடுவீங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆன்மீக பயணம் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு வருவீங்க. இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கிறது மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த தாய் வழி உறவினர்கள் எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அம்மா வழியில், அதாவது உங்களோட சகோதர சகோதரிகள் இவங்கெல்லாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அதை விட பியூட்டி என்ன தெரியுமா, இந்த சகோதரன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த சகோதரனோட மனைவி, அவங்க குழந்தைகள். அதேமாதிரி இந்த சகோதரி அப்படின்னா அந்த அவரோட அந்த சகோதரியோட கணவர், அவங்க குழந்தைகள், இவங்கெல்லாம் ரொம்ப உங்கள்கிட்ட பாசமாக இருப்பாங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த கடகராசிக்கு சந்திர பகவான், நீங்களே தாய் ஸ்தானத்தில் தான் இருப்பீங்க. எல்லாரும் எல்லோரும் பார்க்கும்போதே தாய் உள்ளத்தோடு தான் பேசுவீங்க. அப்போ உங்களை பிடிக்காதுன்னு யாருக்கு சொல்ல முடியும்? என்ன சில சமயம் கொஞ்சம் ஹார்ஷாக பேசுகிறதுனால தான் உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே வந்து வெகுளியாக பேசுகிறதுனால தான். எல்லாருமே நான் மனசில் வச்சுக்க மாட்டேன், மனசில் வச்சுக்க மாட்டேன் ஏதாவது ஒன்று பேசுகிறதுனால தான் மாட்டிக்கிறது. அந்த வகையில் இந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வை உங்கள் நாலாம் இடத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். அதேமாரி ஏழாம் பார்வையாக உங்களோட பகருண ரோகஸ்தானத்தை பார்க்குறது சூப்பரோ சூப்பர். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். ஏன்னா இவர் ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் இவர் தான். யார்? இந்த குரு பகவான். ஆறாம் இடத்துக்கு அதிபதி அப்படிங்கும்போதே உங்களுக்கு என்னென்னா பாகியங்களை தடை பண்ணி உங்களுக்கு இதில் வந்து இது பண்ணி விடுவார். இல்லை இந்த இதில் வந்து வசதி விட்டு உத்தியோகத்தில் உயரமாக வச்சுருவார். வச்சுட்டு பாக்கியங்களை அனுபவிக்க முடியாமல் பண்ணுவார். ஏதாவது ஒரு ஆதிபத்தியம் நல்லபடியாக இருக்கும். அப்போ இந்த ஆறாம் இடத்தையே தனது ஏழாம் பார்வையை பார்க்குறது ரொம்ப விசேஷம். அப்போ எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். ஜீவனம் விருத்தி அடையும். நல்லபடியான ஒரு கடன் சுமை குறையும். ஒரு வருமானம் ஏதோ ஒன்று வந்துட்டு இருக்கும். நீங்கள் என்னமோ பண்ணிட்டு இருப்பீங்க, உருட்டி புரட்டி பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு வருமானம் வந்தோடனே அந்த வருமானத்தை வச்சு சமாளிப்பீங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்கள் அஷ்டமராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஏன்னா எட்டாம் இடத்த மறைவு ஸ்தானம், அந்த மறைவு ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த அஷ்டமத்தில் ராகு உட்கார்ந்ததுலேருந்தே உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துன்னு தான் இருந்திருக்காரு. உடல் ஆரோக்கியத்தில் மைனஸ் பாயிண்ட்டு, எடுக்கிற காரியங்களில் மைனஸ் பாயிண்ட்டு, உத்தியோகத்தில் வரவேண்டிய அந்த பதவி உயர்வு வரல, சம்பள உயர்வு வரல. சரி, சம்பள உயர்வு வந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கல. அதேமாரி தொழில் வியாபாரமும் கொஞ்சம் அப்படியே டல் அடித்து சில நேரங்களில் நல்லபடியாக போகிறது, அடப்படம் மூடிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது நல்லபடியாக போகிறது. சரி, நல்லபடியாக போகிறதேன்னு புதிய முதலீடு போட்டால் டல் அடிக்கிறது. இந்த மாதிரி மாறி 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 போயின்ட்டுருக்கு.
அந்த வகையில் அஷ்டம ராசியில் இருக்கிற ராகுவை அந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையை பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நல்ல நல்ல பலன்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்துலேயுமே நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்து அந்த குழப்பங்கள்லாம் விலகும், மருத்துவ செலவுகள் குறையும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க வியாழக்கிழமை குருமகான் தரிசனம் பண்ணுங்க. ஏன் நானே சொல்லியிருக்கேன், திங்கக்கிழமை போங்க. திங்கக்கிழமை சிவபெருமான் கோயிலுக்கு போங்க. சிவனையும் பார்வதி தேவியும் வழிபாடு பண்ணுங்க. அந்த பார்வதி தேவி எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி, பேர் தான் வேறு, மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி, அகிலாண்டேஸ்வரி, திரிபுர சுந்தரின்னு என்னென்னமோ நம்ம வச்சுன்னு இருக்கோம். அது ஒவ்வொரு இதில் அம்பாளையும் சிவபெருமானையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. பண்ணிவிட்டு நந்தீஸ்வரர்கிட்ட போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரே பண்ணிட்டு வாங்கோ. அதுக்கப்புறம் அங்கே நவக்கிரகம் இருக்கும், நவக்கிரகத்தில் குரு பகவான்கிட்ட வாங்கோ. நவக்கிரகங்களில் குரு பகவான்கிட்ட வாங்கோ. வந்து குரு பகவானுக்கு நெய் தீபம் போட்டுட்டு ஒரு ஒன்பது சுற்று சுற்றிட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே பகிரண ரோகாதிபதியும் பாக்யாதிபதியுமான குரு பகவான் உங்களது விரயஸ்தானத்தில் வக்கரகதியில் இருந்தாலும் சுப விரயங்களை அற்புதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.